வணக்கம் மக்களே! இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு நம்மாழ்வாரோட கனவான வாழும் கிராமங்கள் செயல்பாட்டை கால்காணி சூழலியல் அறக்கட்டளை முன்னெடுத்து ரசாயன விவசாயத்திலிருந்து விவசாயிகளை இயற்கை வேளாண்மைக்கு மாற்றக்கூடிய செயல்பாடுகளை செயல்படுத்திட்டு வரோம். இந்த மாத ஒன்று கூடல்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மரபு விதைகள் பகிரப்பட்டது. பகிரப்பட்ட மரபு விதைகளை எப்படி பாதுகாக்கிறது, சேகரிக்கிறது, விதை வங்கி எப்படி உருவாக்குறதுன்னு குறித்த தொழில்நுட்பங்களை நம்ம இந்த நிகழ்வு மூலியமா பகிர்ந்தோம். அது குறித்த காணொலியை தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த முழுமையா இந்த காணொலியை பார்த்து எல்லாரும் பயன்பெறுங்க.
கால்காணி சூழலியல் அறக்கட்டளை முன்னெடுக்கும் இந்த வாழும் கிராமங்கள் நிகழ்ச்சி 3 மாசமா நடக்குது. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க.
ம். எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத நிறைய விஷயங்களெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க.
ம்.
நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி ரசாயன உரம் தான் போட்டு பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இவங்க இந்த இது கால்காணி சூழ்நிலையிலேருந்து வந்த அப்புறம் எங்களுக்காக ஒரு ஆர்வம் வந்து நாங்களாம் இயற்கைக்கு பண்ணணும், இயற்கையை வந்து கொஞ்சம் முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு நாங்களாக ஒரு முடிவு பண்ணி இதிலெல்லாம் கலந்துக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து இதில் கலந்துக்கவும் வைக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப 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 பயனாக இருக்குதுன்னு நாங்கள் எல்லாருமே கிராம மக்கள் எல்லாருமே நினைக்கிறோம். முதல் கூடலில் கொஞ்சம் கம்மியாக இருந்தோம். அப்புறம் ஒவ்வொருத்தராக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எல்லாருமே கலந்துக்கிறோம். இது இப்போ மூணாவது முறையாக இப்போ விதையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னும் ஆர்வமாக வாங்கியிருக்கோம். அதை நட்டு பராமரித்து எப்படி இருக்குன்னு இன்னும் மேலும் மேலும் இதில் எல்லாரையும் கலந்துக்க வைப்போம். இயற்கை விவசாயம் சார்ந்த நிறைய சில விஷயங்கள்லாம் கற்றுக்கின்னு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
இந்த 3 மாசமா தொடர்ந்து நடக்கிறாங்க.
பக்கத்து கிராமத்துல சொல்லியிருக்கோம்.
ஒவ்வொரு மாசம் என்ன மாதிரிலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? என்னென்ன மாதிரி கருத்து தெரிஞ்சுக்கிட்டீங்க? எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருந்தது?
முதல் கூட்டம் வந்து அறிமுக கூட்டமாக இருந்துச்சு.
ம். ம்.
முதல்ல இயற்கை விவசாயம்னா என்ன அப்படின்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் முதல் கூட்டம் அதுக்கு அறிமுகமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக வந்து அந்த இயற்கை முறையில் என்னென்னலாம் பயிருக்கு தேவையான
எப்படி செய்யணும்,
இடுபொருள்.
இடுபொருள்லாம் ரெடி பண்ணணும், அதுக்கு வந்து உரம் எப்படி ரெடி பண்ணணும், இயற்கையில் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
செலவு இல்லாமல்
அதெல்லாம் நான் செஞ்சு இப்போது அதாவது ரசாயனத்தை தவிர்த்து இயற்கை முறையிலையும் அதை செஞ்சுட்டு வரேன். அது நல்லபடியாகவும் வருது. அது நான் கண்குளிர பார்த்துட்டேன். இப்போ அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் செய்யவும் போகிறேன்.
இன்னைக்கு விதைகள் பகிர்ந்தாங்களே இந்த மாசம், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
எப்படின்னா நான் இப்போது ஆல்ரெடி நான் விட்டு வச்சுருக்கேன் விதைங்கள்லாம் கொஞ்சம் காய்கறிகள்லாம் நடணும்னு இருந்தேன். அவர்கிட்ட நான் ஆனந்த் அவர்கிட்ட சொன்னேன். சொன்னதுக்கு நான் எடுத்துன்னு வந்து இயற்கை முறையில் தயார் பண்ண அந்த விதைங்களை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு.
நாட்டு ரகமாக இருக்குதுல்ல.
நாட்டு ரகத்தை கொடுக்குறேன்னாரு. அதை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. கையில் இருக்க பாருங்க, இதான் அது. அதை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் கால்காணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இடம். இப்போ அதில் கொண்டு போய் இது மொத்தத்தையும் நட போகிறேன். நடவு செஞ்சு இப்போ எல்லாருக்கும் மக்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன்.
இந்த விதைகள்லாம் இப்போ என்ன பண்ண போறீங்க? இப்போ நட போறேன்னு.
இப்போ நட்டு இப்போ எனக்கு அவர் இலவசமாக கொடுத்தாரு இல்லையா, இது மாதிரி நான் பயிர் பண்ணி எடுத்து இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு நான் கொடுத்து நிறைய பேர் பயன்படணும் அப்படின்னு அவர் வந்து வெளியிலேருந்து வந்து எனக்கு கொடுத்து இது பயன்பட வச்சாரு.
ம்.
நான் இங்கே இருக்கிற மற்ற விவசாயிங்க மற்ற பேருக்கும் கொடுத்து இதை நிச்சயமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு எண்ணமா இருக்கு.
இந்த கிராமத்திலே விதை வங்கி உருவாக்குவோம்.
பழைய நிலைமைக்கு இப்போ மீண்டும் வரோம்.
திரும்ப வருது.
இதுக்கப்புறம் நீங்க வெளியில விதை வாங்காம நீங்களே இது பண்ணுங்க.
ஆமா, அதை தான் இப்போ கால்காணி சூழல் அதை தான் கற்றுக் கொடுத்துருக்கு.
ம்.
வெளியில விதை வாங்காம நீங்க எப்படி தயார் பண்ணணும், அதை நீங்க எப்படி வச்சிருக்கணும், மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், பாதுகாப்பா எப்படி பண்ணணும், இதுதான் கால்காணி சூழல் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. சித்திரை 1ஆம் தேதி வந்து இப்போ கால்காணி சூழல்லேருந்து சொல்லுது என்னன்னா, சித்திரை 1ஆம் தேதி நம்ம வந்து விதைங்கெல்லாம் சேகரித்து ஒரு விதை வங்கி வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கு.
விதை வங்கியா.
அதை கண்டிப்பா நிச்சயமா பண்ணுவோம். அதுதான் பண்ண போறோம்.
நல்லது, நல்லது. நன்றிண்ணா.
நன்றி.
நன்றி.
நான் சொன்ன அந்த விதையா இருக்கலாம், இயற்கை உரமா இருக்கலாம், தொழில்நுட்பமா இருக்கலாம், சந்தையா இருக்கலாம், உழைப்பா இருக்கலாம். இது எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அதை கட்டமைக்கிறது எப்படி, இந்த விஷயங்களை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த பெரும் பிரச்சனைகள்ல இருந்து விவசாயத்துல இருந்து நம்ம மீண்டுக்கலாம். ஸோ அதுல வந்து விதைகள், இப்போ வந்து விதை பெரும்பாலும் 70-90% விதை வந்து நம்ம வெளியில இருந்தா வாங்கணும். இப்போ யாருன்னா உங்ககிட்ட விதைகள் வச்சிருக்கீங்களா? நம்ம தொடர்ச்சியா நான் போட்டு ஏதோ ரகத்தை நான் மீட்டு வச்சிருக்கிறேன், அதை போட்டுட்டு தான் இருக்கிறேன், என் கையில இருப்பு இருக்கு. யாரும் வச்சிடல. நம்ம தாத்தா பாட்டன் இவங்களெல்லாம் நம்ம மதிக்கிறோம், பெரியவங்கள மதிக்கிறோம், அமாவாசைனா அவங்கள நினைச்சு பாக்குறோம். காலங்காலமா பாதுகாத்து நம்ம கையில குடுத்துட்டு போன விதையை விட்டோம்.
நீங்க சொன்ன இப்ப சொன்னீங்களா, அது விளம்பரத்துக்காக செஞ்சுக்கிறோம். அம்மா தாத்தா பாட்டி
கண்டிப்பா உணர்வு பூர்வமா அதை விட்டுட்டோம்.
விட்டுட்டோம்.
அது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா தான் நான் பாக்குறேன். அவங்களோட உழைப்பு தலைமுறை தலைமுறையா பல, அதாவது வெறும் 100 வருஷமோ 200 வருஷமோ இல்லை, 1000 2000 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம முன்னோர்கள் வந்து பாதுகாத்த விதைகள் இதெல்லாம் படிப்படியா படிப்படியா அவங்களோட உழைப்பு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து பஞ்சங்கள் அதிகமா வரும்போது மழை பெய்யல, பஞ்சம் ஏற்படுது. அப்ப வந்து உணவுல இருக்கக்கூடிய விதைன்னு இருக்கக்கூடிய விதையை உணவாவே தான் குழந்தைக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. தான் குழந்தை பசியில இருக்கு, அந்த விதையாவது சமைச்சு இப்ப அரிசி இருக்கோ இல்லை என்ன பருப்பு இருக்கோ என்ன இருக்கோ அதை அந்த விதையா இருக்கா, அந்த விதையை வந்து நம்ம சமைச்சு கொடுத்தா அந்த அந்த பசி தீர்த்துக்கலாம்னா அதுக்கே வந்து நம்ம பெற்றோர் நம்ம முன்னோர்கள் யாரும் முன் வரல.
அது அழிச்சிட்டா அடுத்து உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
அடுத்தது விதை இல்லையே, அப்போ எவ்வளவு கவனம் செலுத்திக்கிறாங்க பாருங்க.
குழந்தைங்க பட்டினியா போயிடுவாங்க.
இப்ப நமக்கு 3 வேளை இல்ல 5 வேளை சாப்பிட்றது கூட சாப்பாடு அந்த சூழல் இருக்கு. ஆனா விதையில நம்ம கவனம் செலுத்த மாட்டோமே, ஏன் அது? இன்னொரு விஷயம், மன்னர்கள்லாம் அந்த காலத்துல வந்து பல 1000 வருஷம் 2000 வருஷம் முன்னாடி கட்டின கோபுரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலசங்கள் அமைச்சதே விதைகளுக்காக தான், வேற எதுக்காகவும் இல்லை.
அந்த 12 வருஷமும் அது உயிர் இருக்குது. அந்த விதையில
12 வருஷத்துக்கு அந்த உயிர்ப்போடு இருக்கக்கூடிய சிறுதானியங்களையும் விதைகளையும் அங்க வச்சிருந்தாங்க, நெற்பு மணிகளையும். அப்போ அது வந்து என்னன்னா, எதுக்கான அதிகமான புயல் வந்து இல்லை அதிகமான வறட்சி வந்து நம்மளால மக்களுக்கு வந்து விதைக்க முடியல, தொடர்ந்து 1 வருஷம் 2 வருஷம் விவசாயமே பண்ண முடியாத சூழல் வரும்போது திடீர்னு வந்து மழை வருது, இல்லை வெள்ளம் வந்து இயல்பு நிலைக்கு மாறுது, அப்போ விதைக்கு எங்க போகுது? அப்போ அந்த தொழில்நுட்பமாக தான் அந்த கலசங்கள் அமைச்சாங்க கோயில். ஸோ அந்த தொழில்நுட்பத்தை வந்து
களஞ்சியம் மேலே இருக்கு.
மேலே வச்சிருந்தாங்க, அதை மாதிரி வச்சிருக்காங்க.
இருக்குது, எண்ணெய் கிணறு இருக்குது, எல்லாமே
இது எல்லாமே தொழில்நுட்பம் தான். இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இப்ப விதையை சேகரிக்கிறது தான் ஒரு தொழில்நுட்பம் தான். இதை எப்படி சேகரிக்கிறது, இது எப்படி வந்து இப்ப எல்லாமே அதை மறந்துட்டோம். அது இல்லாம நம்ம வந்து நமக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாமையும் போயிடுச்சு. இதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டு போனீங்கன்னா ஒரு பெரிய இடைவெளி இது. இப்ப நம்ம தாத்தா பாட்டன் நம்ம அப்பா கிட்ட இருந்து வந்த இந்த சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் கூட இப்ப நம்ம அடுத்த பிள்ளைங்களுக்கு போகக்கூடிய சூழல் இல்லாம இருக்கு. சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் தான். ஏன்னா இதே ஊர்ல ஏர் ஓட்டியும் பெரம்பு அடிச்சும் எல்லாமே மாடை வச்சு பண்ண தொழில்நுட்பங்கள் இருந்தது. இப்ப அதுவே வந்து ஏர் ஓட்ட பழக்கம் இல்லாத, மாடு இல்லாம ஏர் ஓட்டம் ஆள் இல்லாம
மாடை எல்லாம் தவிடு போட்டு கவுரு போட தெரியாது.
பிள்ளைங்களுக்கு தெரியல.
தெரியாது.
இது அதான் தொழில்நுட்பம்னு சொல்ல வரேன். இதை கண்டிப்பா நீங்க இந்த தொழில்நுட்பத்தை அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை. அவங்க விவசாயம் செய்யறாங்களோ இல்லையோ, அவங்க கண்ணில் காமிச்சிட்டா அடுத்த முறை அவங்க செய்ய வேண்டிய காலகட்டமும் சூழல் வரும்போது அதை அவங்க வந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு அது கண்டிப்பா தெரிஞ்சாகணும்.
அது ஏற்ற நேரம்
அதனால நம்ம இப்ப பசங்களை படிக்க வச்சு பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சு நம்ம செலவு பண்ணி படிக்க வைக்கிற கல்வி எதுவுமே உண்மையான அறிவுபூர்வமான கல்வி கிடையாது.
உண்மையான கல்வி இல்லை இது.
அவங்க உயிரை காப்பாத்திக்க வேண்டிய அறிவு கிடையாது.
வியாபாரத்துக்கு அவன் செய்யறான், அவன்கிட்ட படிக்க இதுதான் வியாபாரத்தை அவன் செய்யறான்.
ஆமா, அவனுக்கான அடிமை தான் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சு அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். அவங்க அடிமையா அவங்க கீழே வேலை செய்யறதுக்கு தான். அதனால இந்த விஷயம் நம்ம என்ன, எந்த தொழில் செய்யறவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல நான் செய்யற இந்த வேலையை என் பசங்க செய்யக்கூடாது, நான் படுற கஷ்டம் என் பசங்க படக்கூடாதுன்னு நினைப்பாங்க பெரும்பாலும். அது எந்த தொழிலை வேணா இருக்கட்டும், கஷ்டப்படாத தொழில் எதுன்றதை இது வரைக்கும் யாரும் யாரும் சொன்னது கிடையாது. இது பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா நீங்க எந்த அறிவை எந்த கல்வியை புகுத்துறீங்களோ இல்லையோ, விதைனா என்ன, விதையை எப்படி பாதுகாக்கிறது, உழவு எப்படி செய்யறது, விதைக்கிறது எப்படி, வெறும் நமக்கான எதிர்காலத்துல ஒரு காணி நிலத்துலயாவது நமக்கு தேவையான உணவை நம்ம பாதுகாப்போட நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு, அவங்க உற்பத்தி பண்ண கொடுக்கறதுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதை விட்டுட்டோம்னா அவ்வளவுதான். அதுல ரொம்ப முக்கியம் விதைகள் தான். இந்த இயற்கை வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் விதைகள், சரியான விதைகள் மட்டும்தான் இயற்கை வேளாண்மையில வெற்றிகரமா விவசாயம் பண்ண முடியும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த விதைகள் வந்து மரபு ரகம் நாட்டு ரகம் சொல்றோம். அதாவது விதைகள்னாலே நாட்டு ரகம் தான். அது பரம்பரை பரம்பரையா இயற்கை மூலியமா இயற்கை கொடுத்த நமக்கு கொடுத்த விதைகளை நம்ம பாதுகாத்து பராமரிச்சுட்டு நம்ம வந்தோம். இப்ப இடையில என்ன ஆச்சுன்னா, இந்த பசுமை புரட்சின்ற மாதிரி உணவு உற்பத்தி மேல கவனம் அதிகமா செலுத்தும் போது இந்த விதைகள் எல்லாமே ஹைபிரிட் விதைகளா மாற்றப்பட்டுச்சு.
90 பங்குக்கு ஹைபிரிட் ஆகிட்டாங்க.
ஹைபிரிட் விதையா மாற்றப்பட்டுச்சு.
இன்னும் 10 தான் இருக்குது.
10% தான் இருக்குது. அதுவும் வந்து போராடி அங்கங்க போராடி இப்போ வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கு இங்க திருப்பி எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி கிராமங்கள் எங்கேருந்து எடுத்துன்னு வந்தோமோ அங்கேயே எடுத்துன்னு போய் சேர்க்கறதுக்கு பெரும்பாடா இருக்குது.
அது எங்கேயோ அங்கதான் வருது.
இப்போ விதைகள் இல்லைனாலே எப்படி வந்து தேனீக்கள் இல்லைன்னா ஒரு 4 ஆண்டு காலம் தேனீக்கள் இல்லைன்னா உணவு உற்பத்தியே கிடையாது உலகத்துல, உணவு பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு தான் பூச்சி தான் வந்து இனவிருத்தி செய்யறத.
ஏன்னா மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்களோட பங்களிப்பு அவ்வளோ இருக்கு. அந்த மாதிரி நீங்க விதைகள் இல்லைன்னா நீங்க 4 வருஷம்லாம் தேவையில்ல, ஒரு போகம் உங்களுக்கு ஒரே போகத்துல நீங்க எங்க போய் வாங்குறீங்களோ விதையை கடையில கொடுக்க மாட்டேன்னு நிறுத்தினான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்வி மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
அவன்
ஒரு போகம் ஒரு வருஷத்துக்கு எந்த விதையுமே கடையில கிடைக்கல அப்படின்னா தான் விதைகளோட முக்கியத்துவம் என்னன்றதே நமக்கு புரியும்.
உக்காந்துருவான்.
அந்த காலகட்டத்துக்கு போயிடக்கூடாது.
என்ன
இந்த வெண்டை பார்த்தீங்கன்னா தன்மகரந்த சேர்க்கை.
அதாவது இது எடுக்கிற பூ இருக்கு பாத்தீங்களா, இந்த பூலியே மகரந்தம் வந்து தன் மகரந்தம்னு இருக்கு. ஆண் பூ, ஆணுக்கான மகரந்தமும் பெண்ணுக்கான கருசூளையும் எல்லாமே ஒரே பூலியே இருக்கும்.
ஒரே புள்ள இருக்கு.
இது வந்து வெண்டை ரகம், அந்த மாதிரி தாவரம். அப்ப இதுக்கு நீங்க அயல் மகரந்தம், அதாவது பூச்சிகளோ வண்டுகளோ தேனீக்களோ வந்து மகரந்தம் பண்ணி தான் காய்க்கணும்னு அவசியம் இல்லை. அது தானாவே இயற்கையாவே அமைஞ்சிருக்கு.
காற்றுலே பாருங்க.
ஆமா, காத்துல இல்லை, நீங்க அது எதுவுமே இல்லைனாலும் அது காய்ப்பு வந்துடும். அந்த ஒரே பூலியே வந்து ஆணுக்கான மகரந்தமும் பெண்ணுக்கான சூளுரையும் ரெண்டுமே இது உள்ளே இருக்கும். அப்படிதான் இயற்கை படைச்சிருக்கு. அதனால இது எதுக்கு கட்டி வச்சிருக்காங்கன்னா, அயல் மகரந்தம். இப்போ வந்து வெண்டையிலேயே ஒரு 20-30 ரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு 2-3 ரகம் நம்ம நடவு பண்றோம். ஒன்று சிகப்பு வெண்டை இருக்கு, பச்சை வெண்டை இருக்கு, யானை தந்தம் வெண்டை இருக்கு, அந்த மாதிரி மாட்டுக்கொம்பு வெண்டை இருக்கு, இந்த மாதிரி ரகங்கள் இருக்கு. அப்படி ஒரே இடத்துல 4 ரகத்தையும் போடும் போது என்ன ஆகுது, அயல் மகரந்தம் வண்டுகள் வந்து அந்த பூல இருந்து இந்த பூல உட்காரும் போது அதோட உண்மையான தன்மையை வந்து இழந்துரும்.
வந்துடுது. இருந்தது.
அந்த என்ன ரகமோ அதை இழந்துரும். அப்படி இழக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த பூக்களை வந்து எந்த பூச்சியும் உட்காராம இருக்கிறதுக்காக இந்த கயிறு மாதிரி கட்டுறாங்க.
கட்டுப்படுது.
கட்டி வச்சுட்டா இது வந்து அதுக்கான ஒரிஜினல் வெரைட்டி எடுப்போம். இது நமக்கு இப்ப தேவையில்லை இந்த தொழில்நுட்பம். நமக்கு ஒரே ரகம் தான் நம்ம பண்ண போறோம். 10-15 ரகம் பண்றவங்க விதை சேகரிப்பாளர் தான் இதை பண்ணுவாங்க. அது இது வந்து தன்மகரந்தம். இது வந்து பாத்தீங்கன்னா சுரையெல்லாம் வச்சுக்கோங்களேன், பூசணி, சுரை, அப்புறம் வந்து வெள்ளேரி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே செடியில ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு வரும்.
சுரக்கா
ஒரே செடி தான், ஆண் பூ பெண் பூ. இப்போ சுரையில எடுத்துக்கோங்க, இந்த சுரையில ஆண் பூ எப்படி இருக்கு பாருங்க.
பூசணிக்காய் மாதிரி இருக்கு.
ஆண் பூ வந்து சின்னதா இருக்கும், பெண் பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசா இருக்கும். இப்போ இந்த ஆண் பூல இருந்து மகரந்தம் அந்த பெண் பூவுக்கு வந்தாதான் அந்த காயை பிடிக்கும், இல்லைன்னா காய் பிடிக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இங்க கண்டிப்பா வந்து இந்த பூச்சிகள் வண்டுகள் வந்து மொய்க்கணும், தேனீக்கள்லாம் வரணும். ஆண் பூல உட்காந்து பெண் பூல உட்காஞ்சாதான் அந்த மகரந்தமே நடக்கும். இப்ப நம்ம எந்த பூச்சியுமே நம்ம எல்லா பூச்சிகளும் கொன்னுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், இந்த மகரந்த சேர்க்கை இல்லாமல் இந்த பூக்கள் பூக்கும், ஆனா காயா எடுக்காது, அதே கருகி போய் அப்படியே போயிடும். ஸோ இது வந்து ஒரே தாவரம் தான், ஒரே செடியில ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு ரகம் வரும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி. இது வந்து அயல் மகரந்தம். இந்த அயல் மகரந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் மரம் பெண் மரம் ரெண்டு இருக்கும். இப்ப ஆண் மரத்தோட பப்பாளி பாத்துக்கோங்க, பூ எப்படி எடுத்திருக்கு. பெண் மரம் வந்து ஒரு ஒரு பூ தான் எடுக்கும். இப்ப இந்த ஆண் மரத்தோட மகரந்த பெண்ல உட்காந்தாதான் அந்த காய்ப்பு வந்து நல்லா வரும், இல்லைன்னா காய்ப்பு தன்மை குறையும். பனையும் அப்படிதான், ஆண் பனை பெண் பனைன்னு இருக்கும். பெண் பனை வந்து நிறைய காய்கள் எடுக்கணும்னா ஆண் பனை வந்து ஒரு 10 பனைக்கு ஒரு பனையாவது ஆண் பனை இருக்கணும்.
இருக்கணும். நாம் அதை தான் வெட்டி போடணும்.
இது அயல் மகரந்தம். ஸோ இது எல்லாமே வந்து எதுக்கு சொல்றேன்னா, ஒரு விதையை உருவாக்குறதுக்கு ஆணோட மரத்துக்கு மதிப்பு இருக்கு, அதை நம்ம வந்து இழந்துடக்கூடாது. அது இது நமக்கு என்ன காய்க்குது, இது எதுக்கு நம்ம வச்சிருக்கோம். நிறைய பேர் பப்பாளி வெட்டி போட்டதெல்லாம் இருக்கு. இங்க ஒரு மரம் இருந்ததுன்னா சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய எல்லா பப்பாளி மரத்துக்கும் ஒரு 100 மரத்துக்கு ஒரு பப்பாளி ஆண் மரம் இருந்தா போதும். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இது நாட்டு மரபு சார்ந்த இயற்கை சார்ந்த இப்படிதான் வழி வழியா இது நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம ஹைபிரிட் விதையில என்ன பண்ணுவாங்க, இந்த பப்பாளி இப்போ விற்குது, ரெட் லேடின்னு சொல்லிட்டு வருது. அந்த ரெட் லேடி வந்து ஒரு விதை 10 ரூபா, ஒரு நாற்று வாங்கினீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா. அது அந்த ரெட் லேடி பப்பாளியில ஒரே விதையிலேயே அந்த ஆண் பெண்ன்றதுக்கான எல்லாமே அவன் என்ன பண்றான், லேப்லயே பண்ணிடுறான். செயற்கை கருவூட்டம் இது. ஸோ இது அதனால ஆனால் அது காய்க்கக்கூடிய காயில வரக்கூடிய விதைகள் முளைப்பு தன்மை இருக்காது, முளைச்சாலும் காய்க்காது, விதையே பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து செயற்கையாக நம்ம பண்றது. இயற்கை ஏற்கனவே எல்லாத்தையும் சரியா பண்ணி வச்சிருக்குது. இதை ஏன் நம்ம இவ்வளோ மாத்தி ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க வருமானம் சார்ந்த லாப நோக்கத்தோட செய்யப்படுற ஒரு வேலை. அது யாருக்குன்னா விவசாயிக்கு கிடையாது, வியாபாரிகளுக்கு.
வியாபாரி.
ஸோ அப்போ நம்மாழ்வார் சொல்லுவாரு, ஐயா விவசாயத்துல லாபமே எடுக்க முடியாது, இயற்கை வேளாண்மை லாபகரமானதான்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஐயா சொல்றாரு, லாபம்னா என்னய்யா? முதல்ல லாபம்னா என்ன? ஒரு பொருளை வாங்குறேன், 10 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறேன், அதுல 5 ரூபா வச்சு 5 ரூபா நீ ஒரு பொருளை விற்கிறேன், அதுல 5 ரூபா எனக்கு லாபம். இதுதான் என் லாபம். விவசாயத்துல என்னையா நீ வாங்குற? நீ எவ்வளவு உழைப்பு கொடுக்குறியோ அது இயற்கை கொடுக்குது. அதை நம்ம வந்து அதுக்கு மதிப்பு தான் அது, பட்ட பாட்டிற்கான பலன் அது. அதை நீ லாபம்னு பாக்குறத விட நீ எவ்வளவு எந்த அளவுக்கு நீ அதுல இறங்கி நீங்க வேலை செய்றியோ, தொழில்நுட்பத்தோட செய்றியோ, அதுல வரக்கூடிய வருவாய் தான் உனக்கு லாபம் அப்படின்னா. எதனாலனா பெரும்பாலும் எதனா ஒரு வேலை செய்யறேன்னா இதுல எனக்கு எவ்வளவு கிடைக்கும், என்ன லாபம் கிடைக்கும், அந்த நோக்கத்திலே இருக்கிறோம்.
அந்த நேரத்தில் விவசாயமே போச்சு.
அதுதான் அதை வந்து நீங்க இயற்கை வேளாண்மைக்குள்ள வரும்போது பெருமான கேள்வி இதுதான் வருது. நம்ம முதல் முதல் ஒன்று கூடலே பேசணும், இதுல என்ன லாபம் வச்சு இயற்கை வேளாண்மையில அப்படின்னு. நான் அதான் சொன்னேன், நீங்க லாபம்ன்றதை நம்ம சொன்னா புரியாது, முதல்ல அனுபவிங்க. அனுபவிங்கன்னா என்னன்னா, நீங்க உற்பத்தி பண்ணுங்க, நீங்க உங்க உணவுக்காகவாவது நீங்க ரசாயனம் இல்லாம உற்பத்தி பண்ணுங்க. நீங்க அதை வந்து விதைகளை சேகரிங்க, அதுல நீங்க செலவே பண்ணாம ஒரு விவசாயத்தை பண்ணி காமிச்சிடுங்க, அதுதான் லாபம் உங்களுக்கு. அதுல இருக்க நிறைவு தான் லாபம். ஸோ அதை நீங்க முதல்ல பண்ணிக்கோங்க. இப்போ வேற யாருக்காகவும் இந்த சந்தைக்காகவோ இந்த அரசாங்கம் சொல்லுது இந்த சந்தையில வந்து இந்த பொருளோட விலை, ஐயா சொன்னாரு, வெட்டி வேறு கோடி ரூபாய் போகுது, கருப்பு கவுனி 250 ரூபாய் போகுது. இதனால இந்த சந்தை என்ன பண்ணுது, உங்களை வந்து ஈர்க்குது. என்ன ஈர்க்குதுன்னா, இது ஒரு மாயை, உங்களை வலைக்குள்ள இழுக்குது. அது புறாவுக்கு தீனி போட்டு வலை போட்டு வச்ச மாதிரி எப்போ அந்த புறாக்கள் வந்து உட்காருதோ அந்த மாதிரி நம்ம போய் உக்காஞ்சிக்கிறோம், அங்கங்க போய் மாட்டிக்கிறோம்.
அப்புறம் அப்படியே சிரிக்க வேண்டியது.
அதனால இந்த வார்த்தை யாருன்னா இதுக்கப்புறம்ப்பா இத்தனை லட்சம் போதும் அத்தனை லட்சம் போகுதுன்னா கூடு கும்பிடு போடுங்க. இங்க இருக்கிறதுலே ரொம்ப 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 ஏமாளி விவசாயி தான், ஏமாளி விவசாயி தான், உழைப்பாளி விவசாயி தான், இழப்பு விவசாயி தான், எல்லாமே விவசாயி தலையில தான் வந்து விழுது. விவசாயி தான் கடினமா உழைச்சி நஷ்டப்படுறதும் விவசாயி தான். அதனால தான் நான் விவசாயத்தை விட்டு எல்லாம் வெளியே போறேன். காரணம் என்னன்னா, இந்த மாயையான வார்த்தைகள்ல சிக்கி போயிடுறோம் நம்ம. விதையும் இந்த விதைப்பா நீ அந்த விதை போடுற, உன் கையில ஒரு விதை வச்சிருப்போம், பல வருஷமா நம்ம வச்சு போட்டிருப்போம். ஏய் இந்த விதை மாத்தி போடு, அது பாரு எக்ஸ்ட்ரா 5 மூட்டை வளையுது அப்படின்னு உடனே அது நம்ம கையில இருக்கிறத மறந்துடுறோம், அது மதிப்பை இழந்துடுறோம், அது மதிப்பே இல்லாத மாதிரி ஆக்கிடுறோம். இந்த மாயை வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதுலதான் நம்ம சிக்கி போயிடுறோம், நம்மளோட வாழ்வாதாரத்தை இழந்துடுறோம்.
இப்போ இந்த வெண்டை வந்து எப்படி விதை எடுக்கிறது அப்படின்னா எப்படி எடுப்போம்? உங்களுக்கு தெரிஞ்சது யார் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. வெண்டைக்காய் விதை எடுக்கிறோம், எப்படி எடுப்போம்?
அது முத்தி அதை இது பண்ணி காயோட விட்டு அப்படியே
முத்தி அப்படியே காஞ்சதுக்கு அப்புறம்
அதே தான், இந்த மாதிரி காஞ்சிடணும், காயணும்.
காயோட விட்டு காஞ்ச
விட்டிங்கன்னா அது செடியிலே காஞ்சிடும். எடுத்து அதுல ஒரு
வச்சு நடும்போது பிரிச்சு இதுனீங்களா?
ஆமா, அது வரைக்கும் நம்ம எடுத்து அந்த வாய் அது பொழக்காம இருக்கும், பொழக்கிறதுக்குள்ள நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம்.
காய வச்சா அந்த பதம் அதிலே இருக்கும். ஆமாம், வச்சிடலாம்.
அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து இதை நம்ம பூச்சி அடிக்காம வச்சிருக்கணும்னா என்ன பண்ணலாம், இதே சாம்பல் இல்லைன்னா வந்து ஒரு கண்ணாடி குப்பி இல்லை ஒரு ஜிப்லாக் கவர், அந்த விதைங்க இருக்க மாதிரி ஜிப்லாக் கவர் அந்த மாதிரி கவர்ல போட்டு வச்சோன்னா பூச்சி இறங்காம வண்டி இறங்காம.
பாட்டில்
விதை எதனால பூச்சி அடிக்குதுன்னா ஈரப்பதம் வந்துச்சுன்னா பூச்சி அடிக்கும், முளைக்கு தன்மை வரும், இந்த முளைப்பு இழந்துரும்.
ஈரப்பதம்
அதை பராமரிக்கிறதுக்கு அந்த வேலைகளை பார்க்கலாம். இது வந்து நல்லா முத்தி இந்த மாதிரி காஞ்ச பிறகு தான் வெண்டை எடுக்கணும். இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி கத்திரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நமக்கு தெரியும்.
நல்லா
இப்போ பழுத்துடுச்சு. எதுக்கு சொல்றேன்னா இப்போ உங்களுக்கு நாற்று கொடுக்கறதுல இருந்து நீங்க விதை எடுக்குது எப்படின்னு தெரியாம கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்றேன். இப்போ தக்காளி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பழுத்து இருக்கு இல்லையா, செடியெல்லாம் நல்லா பழுத்துரும். பழுத்த தக்காளியை இதுல இருந்து எப்படி விதை எடுக்கிறது அதுதான் நமக்கு தெரியாம இருக்கும். இது என்ன பண்றாங்க, கட் பண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சிக்கிறாங்க. பிழிஞ்சு இந்த சதையை இருக்கு இல்லையா, அது சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த உள்ள இருக்க அந்த சாறு மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துறாங்க. இதை என்ன பண்ணோம்னா அப்படியே ஒரு கவர்லயோ இல்லை ஒரு பாட்டிலையோ போட்டு விட்டுருவாங்க, நொதிக்கும்.
சாம்பல் போட்டு ம்
சாம்பல்லாம் இது நொதிக்க விடணும். நொதிக்க விடுறது இது பேர். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாரோட தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த சாறுல இருக்க ஈரப்பதத்தோட அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்திலேயோ ஒரு பாட்டிலேயோ போட்டு வச்சுக்கணும்.
ம்
அது ஒரு வாரம் கழிச்சு நொதிச்சு என்ன ஆகும்னா அந்த மேல அந்த தக்காளியோட விதையை பார்த்தீங்கன்னா மேல வழவழப்பு இருக்கும். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், வழவழன்னு தான் இருக்கும்.
ஆமாம்.
அந்த விதை வழவழப்பு இருக்கிறதுனால நீங்க தக்காளி சேகரிக்கிறது கஷ்டமா இருக்கும். அந்த வழவழப்பு போகணுன்றது தான் நொதிக்க விடுறது.
கஷ்டமாக இருக்கும்.
நொதிச்சது என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு வாரம் நொதிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், தண்ணி ஊற்றி நல்லா அலசி 2-3 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி டீ வடிகட்டி அந்த மாதிரி வடிகட்டில வச்சு வடிகட்டினீங்கன்னா நல்ல தரமான விதை இந்த மாதிரி ஆயிடும்.
எடுத்துக்கலாம். விதை
உங்களுக்கு ஒட்டாத அந்த பிசு பிசுவே இருக்காது. இதை அப்படியே நம்ம ஒரு 2 மணி நேரம் வெயில காய வச்சு மற்ற ஒரு வாரம் நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே நிழல்ல வச்சு அப்புறம் நம்ம ஒரு கவர்ல அந்த மாதிரி கவரோ இல்லை ஒரு டப்பிலேயோ போட்டு வச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு தக்காளி. இதே தான் வந்து கத்திரியும்.
எடுத்துக்கலாம்.
கத்திரி எப்படி பண்ணோம்னா செடியிலேயே இந்த மாதிரி பழுக்கணும், நமக்கு தெரியும்.
பழுத்த பழமா. பழமா. ம். ஆமாம். ம்.
பழுத்ததுக்கு அப்புறமும் இதை நுட்பமாக அதெல்லாம் நான் அடுத்து சொல்ல வரேன். இது வரைக்கும் நமக்கு தெரியும். இதை என்ன பண்ணோம்னா இந்த மாதிரிலாம் கட் பண்ணிலாம் போட வேணாம். இது இவங்க போட்டிருக்காங்க, கட் பண்ணி எடுத்து போடுறது. இப்படி பண்ணாம இந்த கத்திரி பழம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு கவரு ஒரு டப்பியில காத்து போகாம மூடிடணும்.
ம்.
மூடிட்டீங்கன்னா ஒரு வாரத்துல என்ன ஆகும், நொதிக்கும். நொதிச்சு சாரெல்லாம் இறங்கி அந்த பழம் வந்து குழ குழன்னு வழவழன்னு ஆயிடும்.
ஆயிடும். ம்.
அப்போ அதே மாதிரி தக்காளி இருந்த அந்த வழவழப்பு தன்மை இதுலயும் போயிட்டு திரட்சியான விதை என்ன ஆகுதுன்னா, எதுக்கு இதை சொல்றேன்னா நொதிக்க விடும் போது என்ன ஆகுதுன்னா அந்த விதை வந்து திரட்சியா மாறுது.
ம்.
நீங்க பச்சை இப்போ நீங்க காயை பறிச்சு தான் இந்த மாதிரி விதை எடுத்து தனியா போட்டீங்கன்னா இதுல வந்து முளைப்பு தன்மையும் சரி ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா நொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா எல்லா விதையும் முளைக்கும்.
இந்த சாறு விதைக்கு இறங்கிடும்.
அந்த நம்ம வந்து தாயோட கருவறையில இருந்து தொப்புள் கொடி வழியா எப்படி குழந்தைக்கு அந்த எல்லா ஊட்டமும் போதோ அந்த மாதிரி இந்த காயை இந்த மாதிரி தக்காளி, கத்திரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நொதிக்க விடும் போது முழு அதுல இருக்கக்கூடிய முழு சத்தம் அந்த விதைக்கு போய் சேரும்.
விதைக்கு இறங்கி மூடு.
அதுக்கு தான் நம்ம நொதிக்க வரும். நொதிக்க வச்சுட்டு நீங்க அதை வந்து திருப்பியும் அதை கழுவி இதே மாதிரி காய வச்சு தக்காளி சொன்ன மாதிரி காய வச்சு வச்சீங்கன்னா அந்த விதையும் உங்களுக்கு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ எடுக்கிற விதையை வந்து உடனே நம்ம விதைக்கு திருப்பி விடக்கூடாது, நடக்கூடாது. ஒரு 2 மாசமாவது விதை உரக்கம்னு சொல்லுவாங்க.
விதை உறக்கத்துக்கு விதை உறக்கம்.
அந்த விதை உரக்கத்துல வச்சு நான் அது நெல்லா இருக்கட்டும் எந்த விதையா இருக்கட்டும் பெரும்பாலும் பழ விதைகள் மட்டும் தான் சாப்பிட்டதுமே போட்டுருவோம். விதைக்கு அதான் சொல்லுவாங்க, சாப்பிட்டதும் பழம் தின்னவன் கொட்டை போட்டான்னு சொல்லுவோம். பழமொழி வந்து தின்ன பழங்கள் மதம் சாப்பிட்ட உடனே விதைச்சிடணும். நீங்க ரொம்ப நாள் வச்சிருந்தோன்னா அதோட முளைப்புத்தன்மை போயிடும். இப்போ இதெல்லாம் சொரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடுவை வந்து செடியிலேயே இப்படி காயணும்.
அதுக்கு ஆமாம், குடுவியாக காஞ்சி அது முளைப்பு
இந்த மாதிரி குடுவை சொரையில எத்தனை ரகங்கள் இருக்கு நம்ம கிட்டே. இந்த மாதிரி
உள்ளே இருந்து அப்படியே பேத்து இயற்கை அது உள்ள அது போல தான் இருக்கும்.
ஆமா, பீர்க்கனும் அதே மாதிரி தான்.
இயற்கைனா அதே போல தான்.
பீர்க்கனும் அதை வந்து அப்படியே நீங்க வச்சிருந்து தேவையான மாதிரி எடுத்துக்கலாம். இதுலயே நீங்க வேற எதுவும் பண்ண தேவையில்ல, பராமரிச்சாலே போதும். இதெல்லாமே கொடியில காயாது. புடலை விதை வந்து பாத்தீங்கன்னா பழுக்கும், காய் வந்து பழுத்து நல்லா ஆரஞ்சு கலர்ல மாறும்.
ஆமாம். ம்.
அப்புறம் அந்த விதையை எடுத்து நீங்க தண்ணியில கொஞ்சம் கழுவிட்டோ இல்லை அப்படியே கூட நான் வெயில்ல காய வச்சோ எடுத்து வச்சுக்கலாம். சரி, பாகக்காயும் அப்படிதான் பழுக்கும்.
பாகற்காயும் அப்படி தான். ம்.
சரி, இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சதுதான், தெரியாத ஒன்றே சொல்லலாம். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா திருப்பியும் நீங்க கவனமா இதை பண்ணணுன்றதுக்கு தான்.
மக்களே, இந்த காணொளி கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். கால்காணி சூழலியல் அறக்கட்டளையோட நோக்கமான இலக்கான கிராமந்தோறும் மரபு விதை வங்கியை நோக்கி முதல் தொடக்கமா புதுப்பட்டி கிராமத்துல வர சித்திரை மாதம் சமுதாய மரபு விதை வங்கி தோற்றுவிக்க திட்டமிட்டிருக்கும். அதற்கான நிதியை தங்களால் இயன்ற நன்கொடை மூலயமா கொடுத்து உதவலாம். அது குறித்த தகவல்களை டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுத்துருக்கோம். மேலும் கால்காணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.